இராணுவ நடவடிக்கையால் இடம்பெயர்ந்து முழு மக்களும் வெளியேறிவிட்டோம்.
சொந்த மண்ணை இழந்து அகதியாக வாழ்ந்தவர்கள் மீண்டும் அதே ஊரில் மிடுக்காக எழுந்து
வந்தான் வரத்தான் மயிலிட்டியான்னு சொல்லி பல பேர் பல ஊர்களில் இருக்கிற மக்கள் எங்களை புறக்கணிச்சிருக்கிறோம்.
மூன்று தளங்களை கொண்ட
மூன்றரை கோடிக்கு மேலே செலவழித்து புலம்பெயர்ந்த மக்கள் ஒத்துழைப்போட
தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயராமல் இருந்திருந்தால் இப்போ மயிலிட்டி எவ்வளோ எங்கேயோ போயிருக்குமே.
வாசிய சாலை, அடுத்தது இதுதான் கணனியர், அடுத்தது இது விளையாட்டு கழகம். அகதிகள் என்றதுக்கு அல்ல இடப்பெயர்வுக்கு முகவரியாக நாங்கள்லாம் இருக்கிறோம்.
கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய
இன்றும் முப்பத்தஞ்சு வருடமாகியும் எழுபத்தஞ்சு வீதமாக மக்கள் இன்னும் மீள் குடியேறவில்லை.
அனைவருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணம், குறிப்பாக இது பருத்தித்துறை வீதி மயிலிட்டியில் நிற்கிறோம். நீங்கள் அங்கே பின்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஒரு பெரிய பிரம்மாண்டமான கட்டிடம் உண்டு. மயிலிட்டி திருப்பூர் இளைஞர் நற்பணி ஒன்றியம் என்று அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த கட்டிடத்தில் யாருக்காக இந்த மாடி கட்டிடம் யார் கட்டினது என்று பார்த்தீங்கன்னா, இந்த கட்டிடம் இந்த ஊர் மக்களுக்கானது, மயிலிட்டி மக்களுக்காக கட்டப்பட்டிருக்கக்கூடியது. உடைமை இழந்து, உறவுகளை இழந்து, சொந்த மண்ணையும் இழந்து அகதிகளாக இந்த இடத்தை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த இடத்தை சேர்ந்திருக்கக்கூடிய மக்கள். நாட்டின் பல பாகங்களிலும் புலம்பெயர் தேசங்களிலும் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்கள், மயிலிட்டி மண்ணைச் சேர்ந்த மக்கள் இந்த மண்ணை மீண்டும் புதுப்பொலிவுடன் கொண்டு வர வேண்டும், முன்னர் இருந்த மாதிரியே செல்வச் செழிப்பாக இந்த மண்ணை மாற்ற வேண்டும், ஒரு வளமான பிரதேசமாக இந்த மயிலிட்டியை மாற்ற வேண்டும் என்ற நோக்கோடு செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சேவைகள் அளப்பெரியவை. அந்த வகையில் இன்றைய தினமும் நாங்கள் இந்த காணொலியூடாக பார்க்கக்கூடியது அப்படியான ஒரு மிகப்பெரிய அளவிலான சேவை. இந்த பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூன்று மாட மூன்று கோடிகளுக்கும் அதிகமான நிதி செலவில் வந்து அமைக்கப்பட்டிருக்கக்கூடியது, முற்றும் முழுதாக இலவசமாக இயங்கக்கூடிய ஒரு கட்டிடம் இது. இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்க்கலாம். அழகிய கடற்கரைக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆலயம் பேச்சியம்மன் ஆலயம். இந்த ஆலயமும் இவர்களால் கட்டப்பட்டிருக்கக்கூடியது. அதாவது இந்த மண்ணை மீட்டு இவர்கள் புதுப்பொலிவோடு அமைத்திருக்கக்கூடிய ஒரு ஆலயம்தான் இந்த ஆலயமும். இந்த ஆலயத்திலே பூஜை வழிபாடுகளை மேற்கொண்டு இங்கே இருந்துதான் அந்த புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டிடம் திறப்பதற்கான சுவாமி படம் வந்து இங்கே இருந்து எடுத்துச் செல்லப்பட்டு அங்கே அந்த கட்டிடத்துடைய அந்த திறப்பு விழா நிகழ்வுகள் வந்து இடம்பெறப் போகின்றது. வணக்கம்.
இன்று இளைஞர் எங்கள் திருப்பூர் ஒன்றிய இளைஞர் நற்பணி மன்றத்தின் சனசமூக நிலைய கல்விக்கூட கட்டட திறப்பு விழா இன்று அநேகமாக ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகும். அதனால எங்களுடைய பாரம்பரிய ஆலயமான பேச்சியம்மன் ஆலயத்திலிருந்து இந்த பூஜை இதோட ஒரு ஒன்பது மணிக்கு இந்த மக்கள் எல்லாம் இணைஞ்சு, திருப்பூர் ஒன்றிய மக்கள் எல்லாம் இணைஞ்சு, இளைஞர்கள் முதியவர்கள் எல்லாரும் இணைந்து ஆலயத்திலிருந்து இந்த மேளவாத்தியங்களோட இந்த படம் எடுத்துக்கொண்டு அந்த கல்விக்கூடத்தை கொண்டு திருப்புழாவுக்கு சிறப்பு விருந்தினர்கள் வருவார்கள், ஆளுநர் உட்பட. நாங்கள் அந்த கல்விக்கூட திறப்பு விழாவுக்கு இந்த மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இதில் ஊர்வலமாக இந்த படத்தை கொண்டு அங்கே கல்விக்கூடத்துக்கு கொண்டு செல்ல ஆயத்தம் பண்ணுகிறோம்.
இன்றைக்கு மயிலிட்டியில் ஒரு வரலாற்று நிகழ்வாக இது இடம்பெறுகிறது.
ஓ,
உங்களோட மனநிலை எப்படி இருக்குது?
சந்தோஷம். என்றால் எழுபத்தஞ்சு வயசு இன்றைக்கு. இந்த ஆலயம் சிறுசாக இருந்த காலத்தில் இருந்தே நாங்கள் இதில் வாழ்ந்த நாங்கள் அதெல்லாம் பக்கத்தில் பிறந்தனா. இன்றைக்கு இந்த மூதாதையர்கள் கனவு, மற்றது இந்த இளைஞர்களுடைய கனவு எல்லாம் ஒன்றிணைந்து புலம்பெயர்ந்த மக்களுடைய ஆசையினால நாலு வருடத்துக்கு முதல் இந்த ஆலயம் உருவாகினது. இன்று கல்விக்கூடம் மூன்றரை கோடிக்கு மேலே செலவழித்து புலம்பெயர்ந்த மக்களுடைய ஒத்துழைப்போடு உருவாகி இருக்கிறது. அதை விட்டு பெருமைப்படுறோம். என்றால் நாங்கள் எங்கிற வயதில் இன்றைக்கு இதை பார்க்குறக்கு ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சது குறித்து பேச்சியம்மானுக்கும் நன்றி தெரிவித்து இந்த இளைஞர்களுக்கும் புலம்பெயர்ந்து வாழ்கிற மக்களுக்கும் நன்றி தெரிவித்து அவர்களுடைய ஒத்துழைப்போடு அந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டது. ஆனபடியாக அந்த இளைஞர்களுக்கும் முக்கியமாக நன்றி சொல்கிறோம்.
இந்த மயிலிட்டி மண் வந்து யுத்த காலங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கும்.
ஓம் ஓ ஓ ஓம்.
இங்கே இருந்து தான் ஆரம்பத்தில் மக்கள் வந்து இடம்பெயர்ந்து போனார்கள்னு சொல்லுவார். இப்போ எப்படி இருக்குது இந்த மயிலிட்டி மண்?
நாங்கள் பதினஞ்சு ஆறு தொண்ணூறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யுத்த இராணுவ நடவடிக்கையால் இடம்பெயர்ந்து முழு மக்களும் வெளியேறிவிட்டோம். இன்றும் முப்பத்தஞ்சு வருடமாகியும் எழுபத்தஞ்சு வீதமாக மக்கள் இன்னும் மீள் குடியேறவில்லை. ஆனால் பல மத் பிரச்சனைக்கு மத்தியில் இடம்பெயர்ந்து பல மக்கள் இந்த புலம்பெயர்ந்த காரணத்தினாலும் புலம்பெயர்ற சந்தர்ப்பம் கிடைச்சி வெளிநாடுகளுக்கு சென்றதினாலும் பல இன்னல்களை தாங்கித்தான் பிள்ளைகள், என் உதாரணமாக என்னுடைய ஒரு பிள்ளை கூட இப்போ நாற்பத்தி மூணு காணவில்லை. அவன் நிலையத்தை இன்னும் தெரியாது. அப்படி பல பேர் மாவீரர்கள், போராளிகள், க காணாத பிள்ளைகளையும் இருந்து வறுமைக்கு மத்தியிலும் உயிரிழப்புக்கு மத்தியிலும் இந்த ஆலயத்தையும் கட்டி எழுப்பி இந்த சனசமூக நிலையத்தையும் கல்விக்கூடத்தையும் கட்டி எழுப்போடு புலம்பெயர்ந்த மக்களின் ஒத்துழைப்போடு இந்த இளைஞர்கள் முன்னணி முன்னணியாக நின்று செயல்பட்டபடியாலும் நாங்கள் முதியோர்கள் சும்மா பின்னாலே இருந்தவர்களுக்கு ஆதரவு கொடுத்தமே தவிர மற்ற வேலையெல்லாம் அவர்களாம் செய்து இதை கட்டி முடித்து இந்த ஆலயத்திலே இருந்து இன்றைக்கு இந்த படம் கொண்டே அந்த கல்விக்கூடம் திறந்து வைக்கிறதுக்கு பெருமைப்படுறோம்.
நன்றி ஐயா.
நன்றி.
அங்கே பேச்சி அம்மாளுக்குரிய அந்த பூஜைகள் எல்லாமே நடைபெற்று முடிந்ததன் பின்னர் அந்த படங்கள் வந்து இங்கே இருந்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட போகின்றன. நாதஸ்வர மேளங்கள் முன்னாலே முழங்கி செல்ல ஊர்வலமாக ஊர் மக்கள் ஒன்றிணைந்து அந்த மக்கள் வந்து நிறைந்த மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். நீங்கள் அந்த ஐயாவினுடைய கதையினூடாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். நிறைந்த மகிழ்ச்சியோடு இந்த இன்றைய தினம் இந்த நிகழ்வு வந்து ஆரம்பிக்குது. இந்த இடத்துல இருந்து
இடம் இடம் பார்த்து சொல்லு.
வீதியிலே ஊர்வலமாக மகிழ்ச்சியாக அந்த மக்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். நான் வந்து சகாதேவன் வசந்தராஜ். நான் ஆசிரியராக இருக்கிறேன். அதேபோல் இந்த திருப்பூர் இளைஞர் நற்பணி ஒன்றிய நிர்வாகத்தின் பொருளாளராக இருக்கிறேன். அதேபோல் இந்த எங்களோட கல்வி நிலையத்தின் இயக்குனராக இருக்கிறேன்.
இன்றைக்கு உங்களோட ஊரில் ஒரு வரலாற்று நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்கு. இது சம்பந்தமாக சொல்லுங்க.
உண்மையில் இது எங்களோட ஊருடைய ஒரு ரெண்டாவது வரலாற்று நிகழ்வு. முதலாவது நாங்கள் மீள்குடியேறி வந்தது பிறகு மயிலிட்டி திருப்பூர் ஒன்றிய பேச்சியம்மன் ஆலயம் என்று சொல்லி ஒன்றை ஒன்பது கோடி ரூபா சில இதில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து இன்றைக்கு மூன்று வருஷம் தாண்டி அது நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கு நாங்கள் எங்களோட மயிலிட்டி திருப்பூர் இளைஞர் நற்பணி ஒன்றியம் என்ற அமைப்பு, அதுக்கு கீழே வந்து சனசமூக நிலையம், வாசிகசாலை வாசிசாலை, மற்றது கல்வி நிலையம், மற்றது கணனி கூடம், முன்பள்ளி, மற்ற விளையாட்டுக் கழகம், கலையரங்கம் போன்ற ஊருக்கு தேவையான எல்லா கிளைகளையும் இதுக்கு ஒருமித்து இந்த ரெண்டு ஆண்டு இந்த இதை வந்து மயிலிட்டி திருப்பூர் இளைஞர் நற்பணி ஒன்றிய சனசமூக சனசமூக நிலையத்துடன் இணைந்த கல்வி நிலையம் என்ற பெயரில் இன்றைக்கு நாங்கள் இதை திறப்பு விழா செய்ய காத்திருக்கோம்.
இந்த மூன்று மாடி கட்டிடம் மிக பிரம்மாண்டமாக காட்டியிருக்கிறீங்க. என்னென்ன வசதி எல்லாம் இருக்குதுங்க?
வசதி என்று சொல்லி சொன்னால் நாங்கள் அதுக்கு முன்னம் ஒரு சின்ன நான் ஒரு ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்லி அதை நான் துவங்குறேன். நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எங்களோட பூர்வீக இடம் வந்து மயிலிட்டி. எங்களோட மயிலிட்டியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்றதன் காரணமாக வலிந்து துரத்தி அடிக்கப்பட்டவை எங்களோட மக்கள். அதில் நான் கூட இடம்பெயர்ந்து வந்த இடம்பெயர்ந்து தான் பிறந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. நாங்கள் அந்த தொண்ணூற்றி ஒன்று இடம்பெயர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது இடத்தை நாங்கள் அதை இடம்பெயர்ந்து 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 ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் வன்னியிலிருந்து வன்னியிலேருந்து திருப்ப நாங்கள் எங்களோட மயிலிட்டிக்கு வரும் வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் இந்த மூழ்குடியேற்றம் இடம்பெற்றது. அது வரைக்கும் நாங்கள் அந்த இடப்பெயர்வுன்ற வழி, அக அகதிகள் என்றால் என்ன, அகதிகளால் எப்படி நாங்கள் அதை புறந்தள்ளப்பட்டோம், என்னென்ன எங்களுக்குன்ற ஒரு விளையாட்டு கழகம் இருக்குது இல்லை, சனசமூக நிலையம் இருக்குது இல்லை, கோயில் இருக்குது இல்லை, உரிமையாக போய் செய்யப்படுறதுக்குன்னு சொல்லி ஒரு கலையரங்கம் இருக்குது இல்லை. அப்போ അതിൻ്റെ வலிகள் അതിൻ്റെ வடுக்களை வந்து எங்கள் அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் அதை கொடுக்கக்கூடாது. நாங்கள் பட்ட வேதனைகள் அவமானங்களை படிக்கட்டுகளாக்கி அவ எங்களோட அடுத்த தலைமுறையாவது நாங்கள் அனுபவிக்காத அனுபவிக்கணும்னு சொல்லித்தான் எங்களோட திருப்பூர் இளைஞர் நற்பணி ஒன்றிய என்ற நிர்வாகத்தின் கட்டமைப்பில் இது உருவாக்கப்பட்டது. இதுக்கு நிதியை அன்பளிப்பாக வந்து தாயகம் மற்றும் எங்களோட சர்வதேசமால் திருப்பூர் ஒன்றிய மக்கள் இருக்கின்ற ஒரு நாட்டிலேயும் கிளைகள் இருக்குது. எல்லாரும் சேர்ந்து தான் மூன்று கோடி பத்து லட்சத்தை கட்டினது. இதில் வந்து இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொன்னால் கணனி அறை இருக்குது. அதில் வந்து இப்போ நாங்கள் ஸ்மார்ட் போர்டும் போட போகிறோம். மற்றது இதுக்கு வந்து ப்ரொஜெக்டர் எல்லாமே இருக்குது. நேரடியாக ப்ராக்டிக்கலாக லைவாக வீடியோ பார்த்து படிக்கக்கூடிய மாதிரியான இதில் இருக்குது. இப்போதைக்கு நாங்கள் ஒரு மூன்று பிசி போட்டிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக மூன்று கோடி பத்து லட்சத்தில் கட்டினது பில்டிங். அங்கே உபகரணங்கள் புரிம்பா அப்போ நாங்கள் மெல்ல மெல்லமாக தான் ஒரு உபகரணங்களை மிதண்டுவோம். அதே மாதிரி இஞ்சால இதில் இருக்கிற முதலாவது பார்த்தீங்கன்னா அதில் இருந்தது வாசிகசாலை, அடுத்தது இதுதான் கணனி அறை, அடுத்தது இது விளையாட்டுக் கழகம். விளையாட்டுக் கழகம் என்று சொல்லி நாங்கள் ஒரு அலுவலகத்தை துவங்கிட்டோம். இப்போ எங்களுக்கு விளையாட்டுக் கழகத்துக்கு என்று சொல்லி ஒரு காணி இல்லை. எங்களோட ஊரில் என்ன பிரச்சனைனா வல்வெட்டித்துறை மாதிரி கொஞ்சம் நெருக்கமான இடம் வந்து காணி இல்லாத பிரச்சனை. விளையாட்டுக் கழகத்துக்குரிய காணி போடுறது எங்களோட அடுத்த மூன்றாவது கட்டமாக இருக்கும். மற்றபடி முன்பள்ளி எங்களுக்கு ஒரு அங்கால இருக்குது முன்பள்ளி. அடுத்த முன்பள்ளி பிள்ளைகள் விளையாடுறதுக்கு சிறுவர் பூங்கா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது இலவச எங்களோட கல்வி நிலையம். கல்வி நிலையத்துக்கு வகுப்பறை வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வகுப்பறை ஒதுக்கி இருக்கிறோம். அதே மாதிரி மேலே கலையரங்கம் முழுமையாக எங்களோட பிள்ளைய சரஸ்வதி பூசை, மற்ற சிறுவர் தினம், ஆசிரியர் தினம் போன்ற நிகழ்வுகள் அதை பங்கு பெற்று தங்களோட தலைமைத்துவ பண்புகளை உயர்த்தக்கூடிய மாதிரி அந்த கலையரங்கத்தையும் உருவாக்கி வச்சிருக்கிறோம்.
இப்போ இந்த இடத்துல என்ன மயிலிட்டி திருப்பூர் இளைஞர் நற்பணி ஒன்றியம் ஒன்று இருக்குது.
ஆ
அந்த மயிலிட்டி திருப்பூர் நற்பணி ஒன்றியம் என்றா என்ன விளக்கம்?
ஓ அதில் திருப்பூர் ஒன்றியம் இதுதான் எங்களோட தாய். இது திருப்பூர் ஒன்றியத்தின் விளக்கம் என்னென்னு சொன்னால், திருப்பூர் வீதி எங்களோட நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயருக்கு முன்னம் நாற்பதாம் ஆண்டு ஐம்பதாம் ஆண்டு காலம் எங்களோட அப்பாக்கள் அப்பப்பாக்கள காலத்திலேருந்து எங்களோட தாய் வீதி வந்து திருப்பூர் வீதி. அந்த வீதிக்கு அதில் தான் எங்களோட பேச்சியம்மன் தாய்ச்சி குளம் வந்து அமைஞ்சிருக்கிறா. அந்த பேச்சியம்மன் வீதி, அந்த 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 பேச்சியம்மன் அமைஞ்சிருக்கிற வீதிக்கு பேர் தான் திருப்பூர் வீதி. அந்த திருப்பூர் வீதியில் இருந்து காணிகள் இல்லாமல் போ இட நெருக்கடியை சனத்துவ கூட வந்து அங்கால கேணிப்புலம் ஒழுங்கு என்று, அதுக்கப்புறம் இஞ்சால வந்து வேல் வீதி, அதுலேருந்து தெனியம்மன் வீதி என்று அந்த அவ்வளோ வீதியிலையும் எங்களோட மக்கள் செறிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இடப்பெயருக்கு பிறகு பருத்துறை, அதே மாதிரி யாழ்ப்பாணத்து ஏனைய பகுதி, இலங்கை ஏனைய மாவட்டங்கள், அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் ஒவ்வொரு நாடுகள் இருக்கணும். அப்போ எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக அதை இணைச்சு அந்த திருப்பூர் வீதி எங்களோட தாய் வீதி. அப்போ அந்த தாய் வீதின்ற பேரில் இருக்கணும்னு சொல்லி திருப்பூர் ஒன்றியம், அதான் அந்த திருப்பூர் ஒன்றியம் என்று முழுமையான மக்களை அனைவரும் வந்து அதை திருப்பூர் ஒன்றியம் என்ற கட்டமைப்பில் தான் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த திருப்பூர் ஒன்றிய கட்டமைப்பில் தான் முதலாவது நாங்கள் பேச்சியம்மன் ஆலயத்தை உருவாக்கினாங்க. அடுத்தது திருப்பூர் ஒன்றியத்துக்கு முழுமையான ஏனைய அனைத்து வசதிகளோட தான் இந்த விளை இந்த சனசமூக நிலைய கட்டடத்தை இல்லை திறந்து வைக்கிறோம். இதுதான் திருப்பூர் ஒன்றியத்தின் வரலாறு.
இந்த மயிலிட்டி பிரதேசம் யுத்த காலங்களில் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம்.
ஆமாம்
இங்கே இருந்து அதிகளவான மக்கள் வெளியேறி சென்று விட்டார்கள், இன்னும் வந்து சேரல.
ஆமாம்.
இப்போ இந்த மயிலிட்டி மண் எப்படி இருக்கு?
ஆ இப்போ நாங்கள் கூகுளில் அகதிகள் என்று நாங்கள் சர்ச் பண்ணினோம்னு சொன்னால் கூடுதலாக எங்களோட மயிலிட்டி மக்கள் படங்கள் மயிலிட்டி தான் அதில் முகவரியாக இருக்கும். அப்போ அகதிகள் என்றதுக்கு அல்ல இடப்பெயருக்கு முகவரியாக நாங்கள்லாம் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எங்களோட ஊர் வந்து பகுதியளவெல்லாம் விடுபட்டிருக்கு, இன்னும் முழுமையாக விடுபடையில்லை. அது உங்களுக்கே தெரியும், முழுமையாக விடுபடையில்லை. அதில் வந்து மயிலிட்டி ரோமன் கத்தோலிக்க பாடசா ரோமன் கத்தோலிக்க பாடசாலை, அடுத்த மயிலிட்டி காணிக்க மாதா கோயில், வீரக வரசித்தி விநாயகர் ஆலயம் போன்ற பல்வேறு நிறுவன கட்டமைப்புகள் அதுக்கு இன்னும் விடுபடாமல் இருக்குது, ஆலயங்கள், வழிபாட்டிடங்கள். அதே மாதிரி விடுபட்டது வந்து ஒரு பகுதி தான் விடுபட்டது. விடுபட்டாலும் அதில் வந்து வீரமாணிக்கத்தை வந்து கண்ணையம்மன் ஆலயம், முருகன் ஆலயம், மற்றது பேச்சியம்மன் ஆலயம் போன்ற ஆலய கட்டமைப்புகள் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கு மீள. அதே மாதிரி சனசமூக கட்டமைப்பில் எங்கட தான் இதில் முதலாவதாக இப்படி கட்டிடத்தை கட்டி நாங்கள் பிரம்மாண்டமாக இதில் உருவாக்கி வச்சிருக்கிறோம். அடுத்த மயிலிட்டி கலைமகள் மகாவித்தியாலயத்தோடு இணைஞ்சு பல்வேறு சில ஒரு சில பாடசாலை இருக்குது. இருமையாக இருந்தும் அந்த முழுமையாக மக்கள் மீடு மீள் குடியேறாதபடியாக மக்கள் வந்து கிட்டத்தட்ட இதில் ஒரு நூறுக்கு நாற்பது வீதமான மக்கள் இது வரைக்கும் அந்த விடுபட்ட இடத்துல வந்து மூழ்குடியேறி இருக்கணும். நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவிலான உள்கட்டுமான வசதிகளை எங்களோட மக்களே நிதியை திரட்டி அரசாங்கத்திலேருந்து இது எந்தவித எதிர்பார்ப்பையும் எதிர்பார்க்காம அதுக்காக வேண்டாம் என்று நாங்கள் புறக்கணிக்கல, அதை அவையே தாரதையும் வாங்கிக்கொண்டு எங்களோட மக்களின் முழுமையான நிதி பங்களிப்பில் எங்களோட ஊருக்கு தேவையான விஷயங்களை நான் கட்டுமானத்தை டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
இப்போ இந்த பிரம்மாண்டமான இந்த மூன்று மாடி கட்டடத்தை கட்டியிருக்கீங்க, இலவசமாக தான் சேவைகளை வழங்க போகிறீங்க.
ஆமாம்
இந்த இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்காக இருக்கட்டும், மாணவர்களுக்காக இருக்கட்டும், கல்வியில் முன்னேற்றுவதற்காக இந்த இலவசமான சேவைகளை வழங்க போகிறீங்க.
ஆமாம்
இங்கே இருக்கக்கூடிய மக்களாக, இங்கே இருக்கக்கூடிய நிதியுதவி செய்யக்கூடியவர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய நிதியுதவி செய்யக்கூடிய எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கட்டடத்தை கட்டியிருக்கு.
ஆமாம்.
எங்களுக்கு என்ன தேவை, இதே நாங்கள் செய்யணும். இப்போ நாங்கள் எங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கலாம், இப்போ நீங்கள் கூட உங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கலாம், எந்த குடும்பத்தை நான் பார்த்து கொண்டு இருக்கலாம்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படியெல்லாம் கட்டி செய்யணுன்றதுக்குரிய காரணம் என்னவா இருக்கு?
ஆ அதான் நான் அதில் இடையில முன்னுக்கு சொன்னேன் உங்களுக்கு. என்னென்னு சொன்னால் நாங்கள் அதான் இந்த இடப்பெயர்வில் எங்களோட சந்தித்த வலிகள், வேதனைகள், எத்தனையோ சனசமூக நிலையங்களில் எங்களுக்கு உரிமை இல்லாமல் நாங்கள் வெளியால் பார்வையாளர் இருக்கிறோம், கோயிலில் பார்வையாளராக இருக்கிறோம், விளையாட்டு கழகத்தில் பா பார்வையாளர் இருக்கிறோம், ஒரு சில இடங்களில் பொது இடங்களில் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம். வந்தான் வரத்தான் மயிலிட்டியானு சொல்லி பல பேர் பல ஊர்களில் இருக்கிற மக்கள் எங்களை புறக்கணிச்சிருக்கிறோம். அந்த அந்த வலியின் வடுக்கள் தான் எங்கள்லையும் இருக்குது. அதேமாதிரி புலம்பெயர் தேசத்து உறவுகள், எங்களுடைய ஏனைய உறவுகளுடைய முழுமையான அந்த வலியின் வீச்சு, அந்த படிக்கட்டு, அதை நாங்கள் படிக்கட்டாக்கித்தான் அந்த அந்த அவமானங்கள், அந்த அது அந்த நினைவுகளிலிருந்து நாங்கள் மீண்டு அடுத்த தலைமுறைக்கும் இப்படியான ஒரு சம்பவத்தை நாங்கள் ஒப்படைக்கக்கூடாது, அவையில் நாங்கள் அனுபவிக்காததையும் அவையில் ஒப் அனுபவிக்க வேண்டும்ன்றதுக்காக தான் இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு இன்றைக்கு இந்த மூன்று கோடியே பத்து லட்சத்தில் மூன்று தளத்தோட இந்த கட்டிடம் திறப்புழா செய்யப்பட்டு கொண்டிருக்கு. இந்த நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த மீள்குடியேறு வரைக்கும் இந்த இளைஞர் நற்பணி ஒன்றியம் என்ற இந்த நிர்வாகத்தை நாங்கள் உருவாக்கினாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாங்கள் எங்களோட இந்த இலவச கல்வி நிலையத்தை ஆரம்பிச்சினாங்க. அந்த இலவச கல்வி நிலையம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பித்த காலத்தில இருந்து இன்றைக்கு ஆறு வருஷத்தை கடந்து இலவசமாக தான் கல்வி சேவை வழங்கி கொண்டிருக்கிறோம். நூற்றி நாலு பிள்ளைகள் தற்போது கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆறு வருஷமாக இலவசமாக தான் கல்வி கற்பித்தல் செயற்பாடு நடந்து கொண்டிருக்குது. ஆசிரியருக்கான கட்டணங்கள் வந்து எங்களோட உள்ளூர் உறவுகள் மற்றும் எங்களோட புலம்பெயர் தேசத்தை வாழ திருப்பூர் ஒன்றிய உறவுகளால் இந்த இது நடத்தப்படுகிறது. தொடர்ந்தும் இதில் இருக்கிற அனைத்து சேவைகளும் வந்து இலவசமாக செய்கிறதுக்கு தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கீழ்த்தளத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா இங்கே அவர்களால் கீழே முதலாவதாக ஒரு களஞ்சிய அறை இருக்கின்றது. அதுக்கு அருகிலே இருக்கக்கூடியது மழலைகளுக்கான அறை, வந்து மழலைகள் கூடம் என்று சொல்லப்படுகின்றது ஒன்று இந்த இடத்துல இருக்கின்றது. அதே மாதிரி இங்கே சிறுவர்களுக்கான அந்த விளையாட்டு செய்வதற்குரிய ஏற்பாடுகளும் இந்த இடத்துல இருக்கின்றன. அதே சமயம் இங்கே வகுப்பறை, இங்கே ஒரு வகுப்பறை இருக்கின்றது. உள்ளுக்கே வந்து ஒழுங்கமைக்கப்பட்ட மேசைகள், கரும்பலகைகளோடு கூட இருக்கக்கூடிய வகுப்பறை உண்டு. அடுத்ததாக இங்கே இரண்டாவது தளத்தை நாங்கள் சென்று பார்ப்போம், அங்கே எப்படியாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது என்று. இரண்டாவது தளத்திலே முதலாவதாக வகுப்பறை இருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலான ஒரு வகுப்பறை. அநேகமான மாணவர்கள் இந்த இடத்திலே இருந்து கல்வியை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு வகுப்பறை. அங்கே கரும்பலகைகள் உட்பட மேசைகள், கதிரைகள், வாங்கில்கள் எல்லாமே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. அலுமாரிகள் உட்பட அங்கே. அதுக்கு அடுத்ததாக அருகிலே இருக்கக்கூடியது அதிலேயுமே இன்னும் ஒரு வகுப்பறை ஒன்று தான் இருக்கின்றது. அப்படியாக இரண்டாவது தளம் மாணவர்களுக்கான இந்த வகுப்பறைகளை கொண்ட தளமாக இருக்கின்றது. இங்காலே அலுவலகம் ஒன்றும் காணப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் மூன்றாவது தளத்தை சென்று பார்க்கலாம். அங்கே எப்படியான முறையிலே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது, அங்கே என்னென்ன இருக்குது என்பது தொடர்பாக பார்க்கலாம். மூன்றாவது தளத்திலே மூன்றாவது தளத்துக்கு வந்ததுக்கு பிறகு நாங்கள் இந்த மயிலிட்டியினூடாக அழகை ரசிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கின்றது. மூன்றாவது தளம் கலை அரங்கமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பார்க்கலாம் நீங்கள், கலை அரங்கம் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உள்ளே மிகப்பெரிய அளவிலான ஒரு கோள் ஒன்று, அதாவது அநேகமான ஆட்கள் நிறைந்த மக்கள் இந்த இடத்திலே அமர்ந்து ஒரு நிகழ்வை செய்வ செய்வதற்குரிய அல்லது மாணவர்களுக்குரிய அந்த ஒழுங்கமைக்கப்பட்ட நிகழ்ச்சிகளை செய்யக்கூடிய வகையில் இந்த இடத்துல இந்த மண்டபம் போன்ற அமைப்பில் வந்து இது செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கே மேடையிலே சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடலோடு சேர்ந்திருக்கக்கூடிய அருகில் அவர்களுடைய பேச்சியம்மன் ஆலயம் அங்கே வரையப்பட்டிருக்கின்றது. அதே கூட அங்கே இந்த கட்டிடத்தினுடைய அமைப்பும் கூட அங்கே வரையப்பட்டிருக்கின்றது. இங்கே கதிரைகள் எல்லாமே போடப்பட்டு நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் அங்கே நாங்கள் வெளியாளை பார்த்தோம்னா இந்த அழகை ரசிக்கலாம். இந்த மயிலிட்டி மண்ணினுடைய அழகை நீங்கள் பார்க்கலாம். இவ்வளவு அழகாக காட்சி தருகின்ற அந்த காட்சிகள். இன்றைய இந்த நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினராக வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். அதே சமயம் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்தராஜா அவர்களும் இந்த இடத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார். பேச்சியம்மன் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்ட அந்த மக்கள் தற்பொழுது இந்த கட்டிடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே விருந்தினர்கள் உட்பட இங்கே இருந்து இந்த இடத்திலே இந்த வாயில் பகுதியிலிருந்து அனைவரும் ஒன்றாக அந்த இடத்துக்கு செல்ல போகிறார்கள். அங்கே சென்று இந்த திறப்பு விழா நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. அங்கே ஆலயத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அந்த சுவாமி படங்கள், சுவாமியினுடைய அந்த திருவுருவங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே கொண்டே வைக்கப்படுகின்றது. முதலாவது நிகழ்வாக அந்த நிகழ்வு இங்கே இடம்பெறுகின்றது. அடுத்ததாக இங்கே இலங்கை நாட்டினுடைய தேசிய கொடியினை ஆளுநர் அவர்கள் ஏற்றி வைக்கிறார். அதே சமயம் அடுத்ததாக இந்த கழகத்தினுடைய கொடியினை, அதாவது இந்த திருப்பூர் ஒன்றியத்தினுடைய கொடியினை அந்த தலைவர் வந்து இங்கே ஏற்றி வைக்கின்றார். அதனைத் தொடர்ந்து உத்தியோகபூர்வமாக இன்றைய இந்த கட்டிடம் வந்து வடமாகாணத்தினுடைய ஆளுநர் கௌரவ வேதநாயகம் ஐயா அவர்களினால் இந்த கட்டிடம் திறந்து வைக்கப்படுகின்றது. அடுத்ததாக இந்த நிகழ்வுக்குரிய இந்த வைபவத்துக்குரிய நினைவுக்கல் வந்து அங்கே திறக்கப்படுகின்றது.
அன்பான வணக்கம். நான் இந்த பகுதி பகுதியை இந்த பிரதேச பகுதியை பிறப்பிடமாக கொண்டவன் மற்றும் இந்த பிரதேசத்திலே நான் உதவி அரசாங்க அதிபராக இருந்திருக்கிறேன். தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரையும் உதவி அரசாங்க அதிபராக இருந்திருக்கிறேன். ஆனால் இந்த பகுதிக்கு வர முடியாமல் போய்விட்டது. ஆக அப்போ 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 எங்களுக்கு அது மூன்று கிராமங்கள்லாம் எங்களுக்கு அது அந்த தெல்லிப்பளை வலி வடக்கென்று சொல்லப்படுற மயிலிட்டி மல்லாகத்தில் ரெண்டு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளும் அளவெட்டியிலே ஒரு கிராம உத்தியோகத்தர் பிரிவும் தான் அப்பொழுது உத்தியோகமாக இருந்தது. மற்ற இடங்களுக்கு வரையில்லாமல் போனது. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாங்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாங்கள் இடம்பெயர்ந்து வலியாம் அங்கே தென்மராட்சி வந்து பூரா திரும்பி வந்த பொழுது இந்த பகுதிகளுக்கு வரக்கூடிய இந்த அதில் நான் என்ன வந்திருக்கிற இதில் உடனடியாக வந்த உடனே தையிட்டியில் கொஞ்சம் பேர் இருந்தவர்கள் தையிட்டியில் கொஞ்சம் பேர் இருந்தவர்கள் அவளை பார்க்கறதுக்காக நாங்கள் இராணுவத்தோடு சேர்ந்து வந்த நாங்கள் அப்பொழுது ஞாபகம் இருக்கிறது. அப்போ எல்லா வீடுகளும் அப்படியே இருந்தன, முழு வீடுகளும் அப்படியே இருந்தன. அந்த நேரம் நான் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இங்கே வர உள்ளுக்கு வருகின்ற பொழுது நாங்கள் திரும்பி வந்து வருகின்ற பொழுது இருந்தது. அதான் எனக்கு பெரிய கவலையாக இருந்தது. பிறகு பா கொஞ்ச காலத்தால் பார்க்கணும். பிறகு நான் மீண்டும் அரசாங்க அதிபராக வந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அரசாங்க அதிபராக வந்தவங்க இங்கே ஒரு கட்டத்தையும் காணல. ஏன்னா பெரிய கவலை, முழு வீடுகளும் அப்படியே இருந்தது. பிறகு அது இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கெல்லாம் நம்ம இருந்தது. பிறகு இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கான தான் நான் பிறகு ஒரு வீடும் இல்லை, ஒரு கல் கல் கூட இல்லாமல் போனது. அது பெரிய பெரிய ஒரு சோகமான ஒரு வரலாறு. அது எவ்வாறு இருந்த பொழுதிலும் இந்த கிராமம் இப்பொழுது நாங்கள் பார்க்க எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கிறது. என்றால் நாங்கள் நான் அரசாங்க அதிபராக வரைக்கும் மாவட்டம் கந்தசாமி கோயில் தான் நாங்கள் இல்லை, அதுக்கு இங்கே வரையிலாது. நாங்கள் படிப்படியாக செய்யக்கூடியதாக இருந்தது. அப்பொழுது எங்களுக்கு இங்கே மா இராணுவ தளபதியாக இருந்த ஜெனரல் மகேசன் நாயக்கா அவர்களும் பிறகு தர்சன ஹெட்டியாராட்சி இருந்தவர் ஜெனரல் தர்சன ஹெட்டி அவர்களும் எங்களுக்கு மிகவும் ஒரு பூரணமான ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார்கள் படிப்படியாக. ஏன்னா நாங்கள் துரதிருஷ்டவசமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர்களில் ரெண்டு அவர்கள் இல்லாமல் போனார்கள், ரெண்டு பேருமே இல்லாமல் போட்டி விட்டார்கள். அதால் எங்களுக்கு அது பிறகு அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொஞ்ச காலம் இருந்திருந்தால் நாங்கள் இன்னும் கணக்க எங்களை விடக்கூடியதாக இருந்திருக்கும். அப்போ இல்லாமல் போனது. உண்மையில் நான் இந்த பகுதிகள் உண்மையில் ஒரு இவ்வளவு பல வருடங்கள் இடப்பெயர்வு என்பது மிகவும் ஒரு கொடி, அது வலி வலி நாங்களும் அந்த இடப்பெயர்வுக்கு எல்லாம் ஆளாக்கப்பட்டபடியாக அந்த வலி தெரியும் எல்லோருக்கும். ஒரு இடத்தை இடம்பெயர்ந்து வெளிக்கிட்டு செல்வது என்பது ஒரு அது அது எல்லாருக்கும் ஒரு பெரிய வலி. எல்லாத்தையும் உழந்து எல்லா உடைமைகளையும் உழந்து செல்வதுன்றது ஆகாது வலி. அப்படி இருந்தாலும் அந்த நீங்கள் பல பேர் இந்த கிராமத்திலே வாழ வேணும் என்று இருக்கிறீர்கள். இங்கே முதியவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அதால் கன பேர் வெளிநாடுகளும் செல்ல வேண்டி வந்த இந்த இடப்பெயர்வுகள் தான் எங்களை சின்ன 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 பின்னம் ஆக்கினது இந்த இடப்பெயர்வுகள் தான். அது எவ்வாறு இருந்தாலும் அந்த வழி நாங்கள் எங்களுடைய கிராமத்தை மீள உருவாக்க வேணும், கட்டமை கட்ட வேணும், இதில் பல கட்டமைப்புகளை கொண்டு வர வேணும் என்று நிற்கிறது அந்த கிராமத்தில் உள்ளவர்களுடைய அக்கறையும் ஆர்வமும் தான். அதிலே அந்த திருப்பூர் கிராமம் அது விலை விதி விலக்கானது அல்ல. அவர்களும் மிக உற்சாகமாக இந்த திருப்பி இந்த கிராமம் கட்டியெழுப்பப்பட்டிருக்கின்றது. அதில் பல தேவைகள் நிறைவு செய்யப்பட்டு நிறைய தேவை நிறைய தேவைகள் இன்னும் இருக்குது. நாங்கள் அந்தந்த கிராமம் விடுவ விடுவிக்கப்படுகின்ற பொழுது பல வீதிகளை செய்திருந்தாலும் இன்னும் பல தேவைகள் இன்னும் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் செய்யக்கூடிய வருங்காலத்திலே செய்யக்கூடிய நிச்சயம் செய்யக்கூடியதாக இருக்கும். வருகின்ற பொழுது நான் சொல்லிக்கொண்டு வந்தேன், இந்த கிராமம் வந்து பார்க்குறது எனக்கு மிக சந்தோஷம். ஏன்னா பெரிய வீடுகள் எல்லாம் வந்திருக்குது, பெரிய சந்தோஷம். நாங்கள் வீடுகள் உண்மையில் நாங்கள் இந்த பகுதி வந்து எங்களுக்கு ஒரு வடமா வட எனக்கு முதல் பேசியவர்கள் சொன்ன போல யாழ்ப்பாணத்தில் மிக முக்கியமான ஒரு பிரதேச செயலம் உண்டா தெளிப்படை தான். ரெண்டு மிக முக்கியமான இருக்குது. ரெண்டில் முந்தி மூன்று முந்தி மூன்று முக்கியமானதாக இருந்து இப்போ ஒன்று இல்லாமல் போச்சுது. காக சீமென் தொழிற்சாலை இல்லாமல் போச்சுது. மற்றது எங்களுக்கு விமான நிலையமும் மற்றது எங்களுடைய துறைமுகமும் கே கே துறை துறைமுகம் இருந்தது எங்களுக்கு ஒரு முக்கியமான இடம் இதுதான். மற்ற மற்றது மயிலிட்டி மயிலிட்டி கடற்தொழிலாளர்களுடைய துறைமுகம் இருந்தது ஒரு மிக முக்கியமான இடம். அந்த வகையில் நாங்கள் நாங்கள் இடம் பெயராமல் இருந்திருந்தால் ஒரு கற்பனை செய்து பார்த்தால் எப்படி இருக்கும். நாங்கள் அந்த தொண்ணூறாம் ஆண்டு இடம் பெயராமல் இருந்திருந்தால் இப்போ மயிலிட்டி எவ்வளோ எங்கேயோ போயிருக்கும் என்ன, அப்படித்தான் எங்கேயோ போயிருக்கும். அது நாங்கள் இடப்பெயர்வுகள் தான் எங்களுடைய அபிவிருத்திகளை பாதித்தது எல்லாம் செய்தது. அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணி பார்த்தா தெரியும் நாங்கள் எங்கேயோ இவ்வளோ காலத்துக்கு பிறகு பின்னால் நிற்கிறோம். அப்படியான ஒரு இல்லம். மற்றது இவ்வளோ வருமானங்கள் இழந்திருக்கிறோம், எவ்வளோ சொத்துக்கள் இழந்திருக்கிறோம், இவ்வளோ விவசாயம் செய்கிற காணிகளை நாங்கள் செய்யாமல் விட்டுருக்கிறோம். அப்படி பல இருக்குது. என்ன என்றாலும் இப்பொழுது ஒரு நாங்கள் திரும்பி ஒரு சொந்த காணிகளை வரக்கூடிய ஒரு சந்தோஷம். என்ன முந்தி நான் அரசாங்க அதிபராக இருக்கேன், கணவர் வந்து சொல்வார், நான் சாகிற பொழுதால் என்ன காணிக்க போகிறதுக்கு நீங்கள் உதவி செய்யும் கொண்டு தான் வந்து கேட்பார்கள். அப்படித்தான் இந்த நான் சாக கேட்டாலும் என்னுடைய காணியில இருந்து சாக வேணும் என்று சொல்வார்கள். காணி சொந்த காணி என்பது நாங்கள் பெரிய உண உணவுகளையும் பெருசாக ஆடம்பர செலவுகளையும் குறைச்சி தான் நாங்கள் காணியை வாங்குறது. கஷ்டப்பட்டு மிக கஷ்டப்பட்டு தான் காணியை வாங்குறது. அந்த வகையிலே ஒரு நாங்கள் நாங்கள் கா நிலத்துக்கும் வீட்டுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களுக்கு அந்த கலாச்சாரம் அப்படியானது. அந்த வகையிலே நீங்கள் திரும்பி வந்து உங்களுடைய ஆர்வம் தான் ஒரு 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 கிராமத்தினுடைய வளர்ச்சியும் எழுச்சியும் வந்து அந்த ஆர்வத்தில் இருக்குது, அந்த மக்களின் ஆர்வம். ஆகவே அந்த இதில் உங்களுக்கு இந்த இவ்வாறான ஒரு அமைப்பு இருக்கிறது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அப்படி ஒரு அமைப்பு. அதை இப்படி நீங்கள் அந்த பிள்ளைகளின் கல்வியை மேம்பட வேணும், பிள்ளைகளுக்கு அந்த அவர்களை ஊக்குவிக்க வேணும் என்று இவ்வாறான ஒரு மண்டபத்தை அது கிட்டத்தட்ட மூன்று கோடிக்கு மேலே செலவில் இவ்வாறு மண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு உதவி செய்தவர்கள் இங்கே இங்கே இருந்து புலம் பெயர்ந்தவர்களும் சரி, இங்கே இருக்கிறவர்களும் சேர்ந்து செய்திருக்கிறார்கள். அதில் மிகவும் பாராட்டப்படக்கூடிய ஒன்று.
இறுதியாக வந்து நான் எங்களோட மக்களுக்கு சொல்லிக்கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் இதே கட்டமைப்போட இதே ஒற்றுமையோட இதே பலத்தோடு இருப்போம் என்று சொன்னால் எங்களால் முடியாதது எவனாலே முடியா முடியாது என்று தான் எங்களோட மூத்தோர்கள் எங்களை சொல்லி வழி நடத்தி கொண்டிருக்கிறோம். அதேமாரி இந்த நிதி கட்டமைப்பு சேர்றதுக்கும் கிட்டத்தட்ட எங்களுக்கு ரெண்டரை வருஷத்துக்கிட்ட பிடிச்சது இந்த மூன்று கோடி பத்து லட்சத்தை சேர்க்கிறதுக்கு.
மற்றாக்கள் நினைக்கலாம் காசு இருக்குது தானே மாடி மாடியாக கட்டிட்டு போயினோம்ட்டு, அப்படி இல்லை. ரெண்டரை வருஷம் பிடிச்சது இந்த மூணு கோடி பத்து லட்சத்தை சேர்த்தெடுக்கிறாங்க. அதுக்கு அதோட விட நிறைய சவால்கள், நிறைய இன்னல்களை நாங்கள் இந்த கட்டிட நிர்மாணிப்பில் வந்து எதிர்கொண்ட நாங்கள் அல அனைத்தையும் வந்து அனைத்து விதமான சவால்களையும் எங்களோட மக்கள், எங்களோட உள்ள சர்வதேச வாழ சர்வதேசத்தில் வாழ்கிற திருப்பூர் ஒன்றிய மக்கள், தாயகத்தில் வாழ்கிற திருப்பூர் ஒன்றிய மக்கள், எங்களோட மூதாதையர்கள், மற்ற எங்களோட பெரியாக்கள் முழு முழு இன்னல்கள் தடைகளையும் உடைச்செறிஞ்சு நாங்கள் எங்களால் முடியலைன்னு சொன்னால் இது வேறு யாரையும் ஆளை முடியாதுன்னு சொல்லி சாதிச்சு காட்டுறதுக்கு எங்களை ஊக்குவிச்சது எங்களோட திருப்பூர் ஒன்றிய மக்களும் புலம்பெயர் தேசத்து வாழ் மக்களும் தான். நான் அவைகளுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே ஒற்றுமையோடு இதே பலத்தோடு நாங்கள் முன்னகர்த்தி மயிலிட்டின் அபிவிருத்திகளை அடுத்த கட்டத்துக்கு செயற்படுறதுக்கு எல்லாரும் ஒற்றுமையாக செயற்படணும் என்றும் தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன்.